Hi friends, welcome to Harish Thottam. இன்றைக்கி நம்ம எபிசோட் நம்பர் சிக்ஸில் மாதுளை செடியை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லெமன் plant, அத்தி plant, அதுக்கப்புறம் கம்ஃபர்ட் ஆரஞ்சு பிளான்ட்டை பற்றிலாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நான் வச்சுருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மாதுளை தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு வருஷமாக நம்ம டெரஸ் கார்டனில் வச்சு வளர்த்துட்டு வரோம். நான் வாங்கக்குள்ளேயே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் டூ இயர்ஸ் கழித்து தான் நான் ட்ரிம் பண்ணினேன். ஏன்னா ஒன் இயர் கழித்து பண்ணியிருக்கணும். நான் அந்த டைம் இல்லாதனால அப்போ விட்டுட்டேன். ஏன்னா சில சீசனில் மட்டும்தான் நம்ம ட்ரிம் பண்ண முடியும், எல்லா சீசன்லேயும் ட்ரிம் பண்ண முடியாது. அதாவது செடி இல்லைன்னா நமக்கு டேமேஜ் ஆகிடும். அதனால தான் பார்த்துட்டிங்கன்னா நான் இப்போ ட்ரிம் பண்ணக்குள்ளேயே ஒரே ஒரு சின்ன பிஞ்சு இருக்கவும் அதை நான் அப்படியே விட்டுட்டேன். மீதி எல்லா கிளையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். நம்ம இந்த பெரிய செடியிலேருந்து நாம் லேயரிங் போட்டு எடுத்து வச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சின்ன செடி. இதுவே இப்போ நமக்கு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை நான் பிஞ்சு விடக்கூடாது. ஏன்னா இது சிக்ஸ் மந்த் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. நம்ம லேயரிங் போட்டு எடுத்து வச்சு ஒரு ஒன் இயர் கழித்து நாம் ஃப்ரூட்டிங்க்கு அலோவ் பண்ணலாம். எந்த சின்ன செடியாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா. இல்லைன்னா செடி வந்து சீக்கிரமாக டெட்டாக வாய்ப்பு இருக்குது ஸ்மால் பிளான்ட்டாக நீங்கள் ஃப்ரூட்டிங் விட்டிங்கன்னா. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் சின்ன செடியாக வாங்கி வைக்கிறீங்கன்னா ஒரு ஒன் இயர் வரைக்கும் ஈல்டிங் எடுக்காதீங்க. நீங்கள் க பூ பிஞ்செல்லாம் கிள்ளி விட்டுட்டே வாங்க. நான் வாங்கி வைக்கக்குள்ளேயே ஒரு ஒன்றரை வருஷத்து செடியாக வாங்கி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயே அதில் நிறையா காயோடு தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது நம்ம நாட்டு மாதுளை தான். ஏன்னா இதில் ரொம்ப சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் நாட்டு மாதுளை ப்ரிஃபரன்ஸாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஈஸி மெயின்டெனன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாட்டு மாதுளை பொறுத்த வரைக்கும் மாதுளை செடினாலே ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். அதில் பகவான் மாதுளை இந்த மாதிரிலாம் எடுக்கக்குள்ள நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு ஃப்ரூட்டிங் சைஸ் பெருசாக இருக்கும். இது ஓரளவுக்கு மீடியம் சைஸாக தான் காய் சைஸ் இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக லோக்கலில் வாங்குறதெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல, அந்த மாதிரி வெரைட்டி சூஸ் பண்ணக்குள்ளே நம்ம ஃபெர்டிலைசர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். அதுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி வரும். நாட்டு வெரைட்டிக்கு அந்த எவ்வளோ வறட்சினாலும் தாங்கி வளரக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொன்னேன். நான் இது ரெண்டு வருஷமாக வளர்த்துட்டு வரனால இந்த க்ரோ ஒரே க்ரோ பேக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். இன்னும் நான் மாற்றினது கிடையாது. சின்ன plant இப்போ நம்ம கிராஃப்டிங் பண்ணது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் கேன்லேயும், இந்த பெரிய செடி பார்த்துட்டிங்கன்னா டுவெல்லுக்கு எயிட்டீனுங்கிற க்ரோ பேக் சைஸில் வச்சுருக்கேன். ஏன்னா என் ஸ்டாண்டு வந்து டுவெல் இன்ச்சு தான், அதனால் டுவெல்லுக்கு எயிட்டீனுங்கிற சைஸில் வச்சுருக்கேன். மினிமமாக ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் வளர்க்கலாம். மேக்ஸிமமாக நீங்கள் டெரஸ் கார்டனில் நல்லா பெருசாக பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி லிட்டர் can பெஸ்ட்டாக இருக்கும். கண்டெய்னர் நீங்கள் அந்த மாதிரி கண்டெய்னர் சூஸ் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் நம்ம அதே கண்டெய்னரில் மண் மாற்றாமல் வளர்க்கலாம். எந்த செடியாக இருந்தாலும் நான் முக்கியமாக சொல்கிறது மண் கலவை கரெக்டாக இருக்கணும் friends. One is to one is to one எடுத்துக்கோங்க. அதாவது தேங்காய் நார், மண், உரம் இது மூணும் சம பங்கு எடுத்து கலந்து வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி வைக்கக்குள்ளே செடியோட க்ரோத் நல்லா இருக்கும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். வெர்மி கம்போஸ்ட்டோ இல்லை ஆட்டெரு மாட்டெரு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒன் மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுத்துட்டு வரலாம். ஏன்னா அது ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம செடி கிடைக்க கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது நீம் ஆயில் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வர்றது பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பஞ்சகாவியம் இந்த மாதிரிலாம் ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு பூ உதிருது இல்லை பூக்களை அப்படின்னீங்கன்னா நீங்கள் மீன் அமிலமும் வாழைப்பழ கரைசலும் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். பிஞ்சு உதிருது அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் தேமோர் கரைசலோ இல்லை புளிச்ச மோரோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுறப்ப பிஞ்சு உதிராமல் நமக்கு செடி நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்கள் வீட்டில் இருக்க மாதுளை செடியும் நல்லா பூத்து பிஞ்சு வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த மாதிரி மாதுளை செடி ப்ரிஃபர் பண்ணுவேன்னா, நான் நாட்டு வெரைட்டி இல்லை பாரி, பகவான் மாதுளை இந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது. நீங்கள் எந்த வெரைட்டியை சூஸ் பண்ணாலும் டெரஸ் கார்டனில் வைக்கிறீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டாக வச்சிங்கன்னா நம்ம வச்சு ஒன் இயர்லேயே நம்ம ஈல்டிங் எடுக்க முடியும். இந்த மாதிரி இல்லை நம்ம சீட்லேருந்து வளர்க்குறோம்னா மினிமமாக எப்படியும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து தான் நம்ம ஈல்டிங் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு செடியும் நல்லா க்ரோத் பெருசாகணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், கிராஃப்டட் பிளான்ட்டை பொறுத்து நம்ம சீக்கிரமாகவே நம்ம ஈல்டிங் எடுக்கலாம். கிராஃப்டட் பிளான்ட்னா என்னென்னு சொல்லிவிட்டு நான் செப்பரேட்டாக கூட வீடியோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்றும் இல்லை, நமக்கு லேயரிங் போட்டு ஒட்டு கட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காய்ச்சிட்ருக்க செடியிலேருந்து நமக்கு ஒட்டு கட்டி கொண்டு வர்றது தான். நீங்கள் அந்த மாதிரி செடியை வாங்கி வைங்க. நம்ம மாடியிலையும் ஈஸியாகவே நாம் எல்லா பழமும் பறிச்சிக்க முடியும். ஏன்னா நம்ம கார்டனிங் அப்டேட் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ காய் நம்ம மாடியில் இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.